ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி இன்னிசை பாடல்கள். அதை பாட வருகிறவர்கள் தேஜுஸ்ரீயும் பிரீத்தாமாவும். அவர்களை ஆன்மநலம் அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல, வழி நெடுக காட்டு மல்லி, வழி நெடுக காட்டு மல்லி, கண் பார்க்கும் கவனமில்ல, பூக்கும் நேரம் தெரியாது, காத்திருப்பேனா சலிக்காது, பூமணம் புதுசா தெரியுதம்மா, என் மனம் கரும்பா இனிக்குதம்மா, வழி நெடுக காட்டு மல்லி.
எனக்கா பூ வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல, வழி நெடுக காட்டு மல்லி. கவனமில்ல பூக்குற நேரம் தெரியாது, காத்திருப்பேனா சலியாது. வழி நெடுக காட்டு மல்லி.
கனவெனக்கு வந்ததில்ல, கனவா போனது வாழ்க்கையில்ல, கனவெனக்கு வந்ததில்ல, இது நெசமா கனவு இல்ல,
நெசமா கனவு இல்ல, மஞ்ச மூட்டமா மனசுக்குள்ள போகிற
கண்டமா மனசுக்குள்ள போகிற வருகிற நினைவுகளே, உறங்குது உள்ளோ ஒரு விஷயம், உறக்கம் களைஞ்சா நெசந்தெரியும், காத்திருப்பேன் நான் திரும்பி வர, காட்டு மல்லியில அரும்பெடுக்க, வழி நெடுக காட்டு மல்லி, கண் பார்க்கும் கவனமில்ல, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல,
காத்திருப்பேன் வழி நெடுக காட்டு மல்லி. பார்க்கும் கவனமில்ல, காடே மணக்குது வாசத்துல, என்னோட கலக்குது நேசத்துல, கிட்ட வரும் நேரத்துல எட்டி போற தூரத்துல,
நீ இருக்க உள்ளுக்குள்ள உன்னை விட்டு போவதில்ல, உலகத்தில் எங்கோ மூலையில இருக்கிற இருண்ட காட்டுக்குள்ள இரு சிறு உருசு உசிறு துடிக்கிறது, நெசமா யாருக்கும் தெரியாது, சாட்சி சொல்லும் இந்த காடறியும், காட்டுல வீசிடும் காத்தறியும், வழி நெடுக காட்டு மல்லி.
சாட்சி சொல்லும் இந்த காடறியும், வழி நெடுக காட்டு மல்லி.
வழி நெடுக காட்டு மல்லி கண் பார்த்தும் கவனமில்ல எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, பூமனம் புதுசா தெரியுதம்மா, என் மனம் கரும்பாய் நிக்குதம்மா, வழி நடுக காட்டு மல்லி.